இந்த கோயில்ல ராவணன் எழுதிய 34 மருத்துவ நூல்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு இன்றைக்கு. ஆனா ராவணனுக்கு அந்த காலத்துல ஆலயம் இருந்தது, இப்போதைக்கு ராவணனுடைய தந்தை கட்டிய மகா சிவாலயம். ராவணன் யாருன்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதை வாசிச்சு பாருங்க. அப்புறம் ஆஞ்சநேயர் வந்து இறங்குனது வடக்கு தென்னிலங்கை, தென்னிந்தியாவிலிருந்து வட இலங்கை நோக்கி தான்.
ரெண்டாவது நாள் காலையில்
கண்ணுக்கு முன்னாலேயே இவ்வளவு வரலாறுகள் மாற்றப்பட்டு கொண்டு.
தெரியுமா, அந்த மோதிரத்தை, அந்த ஆட்ட மோதிரம், ராமன் மோதிரம், அந்த மோதிரத்தை கொடுத்து.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதிஷாலி. மக்களே, ரெண்டாவது நாள் காலையில் நாங்கள் உள்ளுக்கு படத்துக்கு நேரம் எனக்கு கால் பண்ணி வெளியில் வாமச்சி, வெயிலுக்கு குளிரும் தெரியல, ஒன்றும் தெரியல. ஆனால் இங்கே குளிர் இப்போ 11 இல்லடா, 11 பாசி இல்லடா. இதக்கம் கட்ட இவன் நாங்களாம் நான் சொல்லி இது பாருங்க, இந்த உள்ளுக்கு போத்துட்டு படுத்துட்டு கிடக்க நாங்கள் திடீர்னு பார்த்தா நேரம் எனக்கு காலையில் எங்கேருந்து பார்த்தா வெளியில வந்துச்சு, இதில் படுத்துருக்கிறான். ஏன்டா இதில் படுத்துருக்கிறான்னு கேட்க, உள்ளுக்கு குளிருது, வெளியில குளிர் இல்லையா? இப்போ வெளில வர சொல்லி கேட்டுருக்கான், என்னன்னு போய் கேட்டுருவோம். பாருங்க, டாக்டரான் யாரும் கொஞ்சம் சிகரெட் அடிச்சிங்களா நாராயண்?
சூரியன் எப்படி வரும் இப்படி இருக்கிறது.
மத்தலாம்
நேர்கண்ணால் பார்க்காம கமலா கண் கொண்டு
ஷூ கீச் கீச்சுன்னு சத்தம் மட்டும் இருக்கு. அடே உங்கோட அது குருவி இருக்கிற கண்டே இது கட்டி விட்றீங்களா உங்க? இப்போ நாங்கள் எங்கே வெளிக்கிட போகிறோம்னு சொன்னால் தொண்டை கொஞ்சம் அடைச்சி போச்சு, கையில் ஷூவோடு தெரிய வேண்டியதாக போச்சு. கேட்டுறோம் என்ன சம்பவம் கேட்டுறோம்.
நடந்து போயிருவோமா கோயிலுக்கு?
பைக்காத விட நடந்து போய் கும்பிட்டுட்டு அப்படியே.
அம்மன் கோயிலை பற்றி என்ன தெரியும் சொல்லுங்க.
எனக்கு எதுவுமே தெரியாது. இங்கே தான் போய் வரலாறு படிக்க போகிறேன். இருக்கிறது எதுன்ற பரவாயில்லை. திருப்பி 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 எடுத்து எடுத்து வந்தால் அவ்வளோ தெரியாது.
ஓகேயா, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணி அவங்கள்ட்ட கொடுக்கணும். ஆனால் அவன் என்ன ஐடியா சொன்னவன்டா, உன் ஐடியா இப்படி இப்படியே உருட்டி இப்படியே உருட்டி விடட்டா அவங்க எடுப்பாங்களாம்.
உருட்ட போறேன் நான் சொல்றேன், உருட்டாதேன்ட்டு.
சரிப்பா உருட்டி விடுவோம், அவங்கள உருட்டு தானே போகுது. அதுவும் மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி பத்தில் எடுத்துக்கொண்டு ஓடுறான் பாருங்க, தெரியுதா?
மேல வரமாட்டேன்னு போட்டேன். சரியா?
சொல்லு.
நாங்க பைக் எடுக்க போறோம். மேல வந்து தண்ணி புதில கொண்டு போக கூட மாட்டேன்னு போட்டேன்.
பாரு,
நாங்க சொன்னோம் உருட்டி விடுறோம், எந்த பக்கம் கூட வருதோ வந்து இருக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னி வந்து பைக்கில் போய் கிடக்குண்டு. இப்போ நாங்கள் அங்கே இந்தா அந்த வாகனம் வருது, அங்கே தான் ஸ்டே பண்ணிட்டு இருந்தாங்க. கும்பிட்டு வந்துட்டாங்களோ? கும்பிட்டு எவ்வளோ
இல்லை இருந்தா
உள்ள வீடியோ எடுக்கல ஆகுமா?
இல்ல
உள்ள வீடியோ எடுக்கல, ஒழிச்சு எடுப்போம். இப்படி பிடிச்சி எடுப்போம். வா, இதில் ஷூ கழட்டக்கூடாது மக்களே, புரிஞ்சு கொள்ளுங்க. உள்ளூர் கழட்டுற இடம் இருக்குது. வாங்கடா, வாங்கடா, காட்டுறேன், வாங்க வாங்கடா. ஹெல்மெட்டை வச்சுட்டு ஆடியிலப்பா.
ஆ
துளைஞ்சா வீடியோ இல்லைடா. ம் சரி வா, இங்கே வா, இங்கே வா, வா நீ வா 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 வாடா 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 வாடா.
ஒழுங்கு செருப்பு போகலாம், செருப்புல போகலாம்.
ஹெல்மெட் வைக்கலாம் தானே? ஸோ பார்த்துக்கோங்க முதல்ல, இதுதான் ஷூ கலட்டணும்.
பைக்கு எங்க பைக் பிரேக்கெல்லாம் இருக்கும்.
அங்க
பேக் பேக்
பிரேக் கட்டிருக்கா?
இல்ல பேக் இல்ல பேக்
இல்லை, பேக்
பிரேக்கில் அடிக்கணும். பிரேக் இருந்தால் குரங்கு உடச்சு இழுத்து போகிறது.
குரங்கு தூக்கிட்டு போயிடும். ஸோ இதான் விஷயம் மக்கள்.
அங்கே ஆறு ஓடுதா?
என்னென்னு சொன்னால், தயவு செய்து செருப்பை வெளியில் கலட்டாதீங்க. செருப்பை கலட்டுறதுக்குன்னு இங்கே இடம் இருக்குது.
இதுக்கு பின்னுக்கு ஆறு என்ன ஆறு அது?
சீட்டா
சீதா ஆறு.
சீதாரம்
சீதா ரோடு தான் பின்னுக்கு. இதுக்கு பின்னுக்கு ஆறு.
அது இப்போ கொஞ்சம் வேகமாக ஓடிட்டு இருக்கேண்ணே.
இல்லை, வேகமாக இருக்கு. தண்ணி நியாயமாக இருக்கு. உங்க நடுவில் போய் இறங்கி ஏதோ படம் எடுத்துக்கலாம்.
ஆ இறங்கி போகிறோம்.
மணல் இறங்கி படம் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
தண்ணி இறங்க பேச மாட்டிக்கிட்டு கொஞ்சம் கடைசியில் வந்து மடிச்சுக்கிட்டு தண்ணி இறங்கி படம் அடிச்சு போவோம்.
வாங்கடா. இதுக்குள்ளே போனால் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறாது. இங்கேருந்து அப்படியே காட்டுறேன் பாருங்க.
We are at the SeethaAmmanTemple. This is where Sita was kept in captivity. And as you know, we
இலங்கையில சீதைக்கான ஒரே ஒரு ஆலயம் இதுதான், வேற ஆலயம் இல்லை. ஆனா ராவணனுக்கு அந்த காலத்துல ஆலயம் இருந்தது, இப்போதைக்கு இல்லை. மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்துல சங்கரன் கோயில் இருக்கு. சங்கரன் கோயில் பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, கரிவலம் வந்த நல்லூர். அந்த ஊர்ல பால்வண்ண நாதன் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல ராவணன் எழுதிய 34 மருத்துவ நூல்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு என்னடா ராவண அரக்கன்றான்னு நூல் எழுதியிருக்காருன்னு சொல்றேன். ஏன்னா ராவணனுடைய தந்தை வழி எல்லாமே ரிஷிமார். அவருடைய பாட்டன் புலஸ்திய மாமுனிவர் சிறந்த மருத்துவர்.
சரி,
ராவனுடைய தந்தை சிரவசமுனியும் ஒரு சிறந்த மருத்துவர். அப்ப மருத்துவ நூல் எப்படி எழுதியிருக்காரு? அவர் தந்தை வழி எல்லாமே ரிஷிமார். Is very good Brahmin, scholar.
ராவணன் கோயில் எங்க இருந்ததுன்னா? ராவணன் கோயில்
ராவணன் கோயில் மட்டக்களப்புல இருந்தது.
ஆ
ஒன்று மட்டக்களப்புல, ஒன்று ராவண எல்லன்று அதுல ஒன்று ரத்னபுரியில ஒன்று.
ஆ ரத்னபுரியில் உண்டா?
ராவணா எல்லை வந்து பௌத்த விஹாரையா மாறிடுச்சு, அதுல கோயில் இருந்தது. அதே போல ரத்னபுரையிலையும் அதுவும் ஒரு பௌத்த விஹாரையா மாறிடுச்சு. அவர்தான்
ஐயா
ராவணனுக்கு கோயில் இங்கே இப்ப ஒரு இடமும் இல்லை.
இப்போ ஒரு இடம் இல்லையா? அப்படியோ ஒரு இடம் இல்லையா?
என்னன்னா இல்லை, என்னன்னா அனுராதபுரம் போயிருக்கே தானே,
நீங்க திருந்த சொந்த இடம் திருநெல்வேலி பிறந்த
அன்றாவரம்.
அனுராதபுரம் போயிருக்கலாம்.
ஓமோ ஓமோ
அதுல இசுருமுனி என்ற ஒரு இடம் இருக்கு தெரியுமா?
ஓ தெரியும் தெரியும் தெரியுமா?
எஸ் சார், 100 ரூபாய் போய் இது டிக்கெட்டு பண்ணிட்டு இவ்வளோ அர்ச்சனா பண்ணுனா நான் பால் பந்து கைவையால அடிப்போம், கைவையா பால் பந்து. அந்த சிரவசு முனிங்கிற அந்த விகாரம் வந்து என்னன்னு தெரியும், பௌத்த விகாரம்.
ஆ எனக்கு தெரியல என்னது.
அதுதான் ராவனுடைய தந்தை கட்டிய மகா சிவாலயம்.
ஆஹா
நீங்க கோயில்களுக்கு போனீங்கன்னா, அவங்க போய் எந்த இடத்துக்கு போனீங்கன்னாலும் அடி பேஸ்மெண்ட் மாத்திரலாம், மேலுக்கெல்லாம் மாத்திருக்கலாம்.
மாத்தலோ மேலே மாத்திருப்பாங்களோ?
அது கீழே அதை பார்த்தீங்கன்னா வடிவத்தில் அது சிவாலயம் சிரவசுமுனி கட்டுனது.
சர்வீஸ் ஆ
நாங்கள் எல்லாம் பெருமை பேசுகிற வேணும், பெருமையை காப்பாற்ற வேணும். அப்படி காப்பாற்றார்கள் அந்த திருகோணமலையில இருக்கிற தனியாவில் இருக்கிற அந்த சிவன் கோயிலை காப்பாற்றி அதை உடைச்சி போட்டு கட்டணும்.
காப்பாத்திருப்போம்.
அதால அவங்க அந்த அளவுக்கு கட்டிட்டாங்க. கட்டின பிறகு நாங்கள் வந்து இந்த ஆலயம் கூட இப்பத்திய நிர்வாகம் இல்லாம இருந்திருந்தா ஏதோ ஒரு வியாபாரம் இருக்கும். வந்துட்டாங்க.
ம்.
கிட்ட இந்த பக்கத்துல இருக்க இந்த ஆஞ்சநேயர் கோயில் இலங்கை இராணுவத்தால கட்டினது,
ஓ ஆ
யுத்தத்துல வெள்ள பண்றோம். அப்ப அது நாங்கள் எங்கிற இடங்களை நாங்கள் விட்டுட்டோம்.
ராவணன் என்ன மொழி
பேசினது தமிழ். உலகத்துல 7000 மொழிகள் இருந்தது. 7000 மொழிகள் இன்றைக்கு வழக்குல இருக்கு. 700 மொழிகள் இருக்கு. 700 மொழிகள்ல தமிழ் மொழி தான் ஆதி மொழி. நான் சொல்லல,
வரலாறு
ஆய்வுகள் சொல்லுது.
ஆய்வுகள் சொல்லுது. இப்பத்திய ஆய்வுகள் சொல்லுது தமிழ் மொழி தான். அந்த நேரத்துல இந்தியாவுல ராவணன் காலத்துல 2 மொழிகள் இருந்தது. ஒன்று மனுஷ மொழி, மற்றது தெய்வீக மொழி. அப்ப மனுஷ மொழி என்பது தமிழ், தெய்வீக மொழி என்பது சன்ஸ்கிரிட். சன்ஸ்கிரிட் வடக்குலையும் தெற்குல தமிழும் பேசப்பட்டது. அப்படி என்றால் ராவணன் பேசிய மொழி தமிழ், ஆஞ்சநேயர் பேசினதும் தமிழ் தான்.
தமிழ். ஆ தமிழ்.
என்ன அவர் கிஷ்கிந்தை கர்நாடகம், தற்போதைய கர்நாடகத்துல தான் வந்தது.
ஆ
அப்ப இவ 2 பேரும் பேசினது தமிழ், ராமர் பேசினதுன்னா அப்படின்னா சன்ஸ்கிரிட். அதான் தெய்வீக மொழி என்று சொல்றேன். ஆனா எல்லாத்துக்கும் முந்தைய மொழி தமிழ் மொழி தான்.
தமிழ் மொழி.
நீங்க தமிழ் மொழியில எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியோட வேர்னு சொன்னா எங்களோட மொழியோட ஒரு சொல் பல மொழிகள்லையும் இருக்கு.
எல்லா இடத்துலையும் இருக்கு. இப்ப இன்றைக்கு சிவனை தேடிக்கிட்டு போனீங்கன்னா அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் ஒரு லிங்கம் இருக்கு, அது ஒரு படத்துலையும் காட்டுறான். அப்படி இப்ப எங்களோட மொழி வந்து வடகொரியா, தென்கொரியா, கொரிய மொழியிலையும் கலந்துருக்கு. ஏன்னா நாங்க சொல்லுவோம் இங்க வாண்டு, அவன் இங்கு வாங்குவான். எங்களோட மொழி தான், எங்களோட சொற்கள் தான் முழுக்க உலகம் முழுக்க. ஆனா என்ன செய்யறது, எங்களோட விதி அப்படி. எங்கள்கிட்ட ஒற்றுமை இல்லை. ஒரே ஒரு கா சேர சோழ பாண்டியர்கள் ஒரே ஒரு கா ஒற்றுமை பெற்றிருக்காங்க வரலாற்று. இப்ப ஒரு தமிழ் மன்னனை அழிக்கிறதுக்காக வேண்டி இந்த 3 பேரும் ஒன்று சேர்ந்தோம். மற்றும்படி நாங்கள் ஒன்று சேரோம்.
எது?
இன்றைக்கு தமிழ் மன்னனை ஒருத்தனை ஒழிக்கிறதுக்காக வேண்டி மூவேந்தர்களும் ஒன்றுபட்டாங்க. அதுக்கு பிறகு இல்லை.
சேரன் சோழன்.
இன்றைக்கு நாங்கள் என்ன, இன்றைக்கு இன்னைக்கு என்ன செய்வோம்? நாங்களும் பதவி அது இது பட்டம் யதார்த்தம் இல்லை. காலநிலைக்கு ஏற்ப போனோம். நாங்கள் வென்றிருக்கலாம் எல்லாமே. என்ன செய்யற, நாங்கள் உலகத்தை அனுசரிச்சிருக்கணும்.
ஆனா சிவனை வழிபட்டது தமிழ் மொழியால தானே.
இந்து சமயம் என்று ஒரு சமயம் இல்லை தம்பி. இது வந்து சனாதன தர்மம் அப்படின்னு தான் நாங்கள் சிவனை வழிபட்டவர்கள். சிவனை வழிபட்ட சைவம். அவருடைய சிவன், முருகன், பிள்ளையார், சூரியன், இப்படி இப்படி இதுதான் சனாதன தர்மம். அப்ப நாங்கள் சிவனை வழிபட்ட சைவத்தை.
ஆனா எங்கண்ட தெய்வீக மொழி தமிழ் தான்.
எங்கென்ன தமிழ் தான், எங்கென்ன தமிழ் தான். அதான் அவங்க
ஆனா அவர்கள் எங்கள்கிட்ட வந்து புகுத்தி இருக்கு.
இது நாங்கள் இப்ப இன்றைக்கும் நம்ம இந்தியாவுல பூம்புகார ஆராயிறாங்களே, ஏன் பூம்புகார தோண்டி எடுத்து அதை ஆராய்ஞ்சாங்கன்னா எங்கண்ட மொழி இன்னும் உறுதியாகும். பாதி மொழி தமிழ் தான், அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
சரி ஐயா,
சரியா, நன்றி ஐயா.
சரி சரி.
ஐயாக்கு எத்தனை மொழிகள் தெரியும்?
மூன்று நான் இது இந்த இதுக்கு இந்த இதுக்குள்ள வந்தது இப்ப இதுக்கு பிறகுதான்.
ஆ ஆ எத்தனை மொழிகள் கதைப்பீங்க நீங்கள்?
நீங்க எப்ப இங்க வந்து நீங்க நுவரெலியா?
நான் இடம்பெயர்ந்து வந்து முன்னேறி பாய்ச்சதோட
இல்லை, உங்களுக்கு என்னென்ன மொழிகள் தெரியும்னு சொல்லுங்க கேட்போம்.
ஓரளவு இப்ப மூன்று மொழி பேசுவேன் சுமாரா, மற்ற மொழிகள் ஓரளவு தெரியும்.
சும்மா ஆ வருது, கொஞ்சம் கொஞ்சம் விளங்கும் அப்படி. ஆ
நான் ஒரு டூரிசம் செய்தார்.
ஆ
அதனாலதான் அனுராதபுரத்துல
என்ன அருவாபுரம் என்ன சொல்றீங்க?
நான் கைடா இருந்தேன்.
என்ன பேர் அதுக்கு? இடத்துக்கு என்ன?
இசுருமுனிய, இசுருமுனிய
இசுருமுனியா என்ன சொன்னீங்க?
அது சிரவசமுனி ராவனுடைய தந்தை கட்டிய சிவாலயம்.
ஆ, ஒரு ராவணன் பூர்வீக இடம் எது?
இப்ப
இந்தியாவா இலங்கையா?
இலங்கை
இது அது அந்த நேரம் நம்பி இதெல்லாம் ஒரு கண்டமா இருந்தது, ஒரே இடம்.
ஒரே குமரிக்கண்டம்.
ஒரே மாதிரி.
அதெல்லாம் பிறகு திருப்பி கடல் ஒரு முந்தைய ஒரு சுனாமி வந்து இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதே போலதான் கோணேஸ்வரத்துல கல்வெட்டு, அந்த கல்வெட்டு வந்து அதை இடிச்ச பிறகு எடுத்தவங்க அதுல இருக்கு. முன்னே குளக்கோட்டன் திருப்பணியை பின்னே பரங்கிய நடிப்பார். அதுக்கு பிறகு செங்கண்ணன் பூனைக்கண்ணன் ஆழ்வான். செங்கண்ணன் பூனைக்கண்ணனுக்கு பிறகு மானினேர் மங்கைய ஆழ்வான். அதுக்கு பிறகு இந்த மண் வடுகாய் வரும் என்று இது ஒரு கல்வெட்டு. அதன்படி பார்த்தீங்கன்னா முதல்ல யாரு வெள்ளக்காரன் டச்சு பரங்கியன் போர்த்துகீசன் ஒரு 100 வருஷம் ஆண்டான். அதே போல டச்சுக்காரன் 100 வருஷம். அதுக்கு பிறகு வெள்ளைக்காரன் பூனைக்கண்ணு 100 வருஷம். அதுக்கு பிறகு பொம்பளையில் ஆண்டுட்டார்கள். கடைசியாக இருக்கிறது இந்த மண் வடுகாய் வரும். இந்த மண் வடக்கோட சேரும் என்று அந்த கல்வெட்டு.
ஓ, வடக்கூட சேர போகுது.
வடக்கண்டா அதான் யதார்த்தம். அது சேருதோ இல்லையோ, விஞ்ஞான ரீதியா பார்த்தீங்கன்னா இந்த நாடு சுனாமிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் வடக்கு நோக்கி தள்ளுபட்டு கொண்டு வரும். நான் சொல்றது ஆராய்ச்சி சொல்றேன். ஆனால் அப்படி ஒரு பெரிய ஒரு சுனாமி ஏற்படுமா இருந்தால் ஒன்று இது தள்ளுபட்டு போய் அங்கே சேரும், அல்லது ரெண்டாவது. என்றால் குளக்கோட்டம் பண்ண இன்னொரு கல்வெட்டு எழுதி வச்சிருக்கிறார், தான் மீண்டும் பிறப்பேன். அதான் எதிர்காலம்.
இதுல ராமர் வந்து இது என்ன ஆஞ்சநேயர் வந்துறாங்க.
சரி, ஆஞ்சநேயர் வந்து இறங்குனது வடக்கு தென்னிலங்கை, தென்னிந்தியாவிலிருந்து வட இலங்கை நோக்கி தான்.
ஆ.
அங்கிருந்து வந்து தான் ஒவ்வொரு இடமா பார்த்து கொண்டு வந்தது. சீகிரியத்தான்
அது உண்மையிலே அந்த காலடியாளமா?
ஆ.
ராவனுடைய அது காலடி ராவனுடைய கோட்டை வந்து
ராவணனை அரக்கனா தானே காட்டி கிடக்கு.
அரக்கன் என்ன தம்பி? மல்லன் என்று பேர்.
வெல்லவன் மல்லன்.
மல்லன், மல்லன், மல்லன் என்ன?
மல்ல
பெரிய உடம்பு, பெரிய ஆள்.
குடும்பம். ஆ.
அதைத்தான் உங்களை அரக்கன் சொல்றாங்க. மற்றபடி என்ன மாத்து அது அரக்கன் என்றது அதுதான்.
போல
மற்றபடி is a very good Brahmin, சிறந்த பிராமணன் ராவணன்.
யார்? ராவணன் தமிழ்.
தமிழ் பிராமணன்.
தமிழ் பிராமணனா?
ராவணன் யாருன்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதை வாசித்து பாருங்க. அப்ப ராவணனை பற்றிய உண்மைகளை எல்லாம் தெரியும். ஆராய்ச்சி செய்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. எழுதியவரும் திருவண்ணாமலையை சேர்ந்தவர்.
ஆ.
நல்ல புத்தகம், வாசிப்பாங்க. உங்களுக்கு தெரியாத பல உண்மைகள்
போ.
பண்டுதான்.
போ.
நன்றி ஐயா.
மொத்தம் 4 பேர் வந்து நாங்கள். அதில் ஒரு பக்தி படம் இருக்குது. அந்த பக்தி படத்தை காட்டுறோம் பாருங்க. இப்போ நாங்கள் வந்து போய் அந்த ஐயர்கிட்ட போய் கும்பிட்டு இதெல்லாம் பூசினாங்க. பவனிசன் மட்டும் இது பூசை இல்லை. ஏன்னு கேட்க அவர் வந்து ராவணன் நேரடி பேரணா.
To be in the dark, no come the bright one.
இது வந்து சீதா ஆறுன்னு சொன்னாங்களா? நான் உண்மையான பேர் என்னன்றதை நான் பார்த்துட்டு அப்புறம் சொல்கிறேன். நிற்கிறாரையும் கேட்டு பார்ப்போம்.
உண்மையிலேயே ஒரு சிறப்பாக இருக்கு பார்க்கறதுக்கு.
நான் அந்த பக்கத்தில் இறங்கினோன்னா படி கிடக்கு பாருங்க.
இந்த பகுதி ஆறு.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதையும் அசோக வனம் தான் சொல்கிறது. ஆனால் உண்மை என்ன தெரியல. இந்த இடத்துல வந்து எங்களோட அனுமான் வந்து கால் பதிச்சு வரான். ஆனால் அவன் நம்ப மாட்டான். சொல்கிறா டே என்ன ராவணன் நேரடி பேரன் சீதா. இந்த சீதா அதில் எப்படி இருந்தோ, அந்த இதுக்குள்ள இருந்தோவா சீதா, இந்த சீதா இதுக்குள்ள இருந்தோவா, இப்போ இதுக்குள்ள இருந்தா அதுக்குள்ள ஒரு அரை ஒன்று கட்டிட்டு இருந்தான் சீதா, அதுக்கு ஏற்றி கிடந்தான்.
எங்க எதுக்குள்ள எதுக்குள்ள? ஓ ஆ
உண்மையா சொல்றியா?
ஆமாங்க, அந்த மரம் கடை பாருங்க, அந்த மரம் காஞ்சிட பாரு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த மரத்துக்குள்ள சுற்றி சும்மா கட்டமாக கட்டிக்கிட்டு தான்.
ஆ
அந்த ராமாயணத்துல ஒரு கட்டுக்குள்ளே இருப்பா சீதா.
ஆ ஆ.
அப்படி அந்த இடத்துல சீதா இருந்தோவா. அப்போ எங்களோட அனுமான் வந்து இப்படியே பாஞ்சு வந்து இதில் முதல் கால் வச்சு வரான். அனுமான் முதல் தரம் கால் வச்சோடனே அப்படி ரெண்டாவது கால் தெரியாடா, பெரிய ஆள் தானே, ரெண்டாவது ஆள் உள்ளு கிடக்கும் உங்களுக்கு தெரியாது, அது மறைஞ்சு போச்சு, அழிச்சு போட்டாங்க.
ரெண்டாவது காலங்க பெரிய காலம்டா, இது சின்ன பாதமா இருக்கு.
பாதம் சின்ன ஆள் பெருசு விளங்குதா? அப்படி நான் என்ன என் கால் சின்ன அந்த கிக் ஸ்பீடாக இருக்கும். அப்படி
அப்புறம் இங்க காலை வச்சு பிறகு
ஒரு கால் இப்போ வந்து இதெல்லாம் குதிச்சு வரான். அதான் அப்படி பாதம் விளங்குதே.
இதுல ஏன் குதிச்சவர் இதுல
இதெல்லாம் குதிச்சு வரான். பின்ன
குதிச்சாவா காப்பாத்தி கொண்டு போனதா?
இதில் வந்து கால் வச்சோன்னா ஒரு பள்ளம் வந்துருதான், பாறையில் பள்ளம் வந்து
அது மோதிரத்தை கொடுத்துட்டு போனது வந்து
இதெல்லாம் மேட்டக்கா.
வந்து வந்து இதில் இறங்கி தான் அப்படியா இதில் வச்சு தான் இந்த என்ன சொல்லாங்க.
ராமர் கொடுத்த மோதிரத்தை கொடுத்து நான் ராமர் தூதுவர் கொடுத்துட்டு போனது. அண்ணன் வேறு வேறு உங்களை காப்பாற்றுவாருன்னு சொல்லிட்டு போனது.
தான் வந்து ராமன் தூதுவன்ற காட்டுறத தான் இந்த அதில் பாரு, அந்த சீதை கையில் ஒரு மோதிரம் கிடக்கு பார், தெரியுமா?
ஓ
அந்த மோதிரத்தை, அந்த ஆட்ட மோதிரம் ராமன் மோதிரம், அந்த மோதிரத்தை கொடுத்து இப்படி ராமன் உங்களுக்காக படையை திரட்டி கொண்டிருக்கிறார் சொல்லி சொன்னாராம். அப்படிதான்டா?
அதாவது ஒற்றை தலை ஒரு ராவணன் அழிக்கிறது பட திரட்டுறேன்.
ஓ அப்படிதான்.
வரலாற்றுல வடிவா சொல்லப்படுது என்ன?
இவர் கொஞ்சம் வந்து எப்படி சொன்னா நாசிஸ்ட் மாதிரி, அந்த நெப்போட்டிசம் மாதிரி ராவணன் நேரடி பேருன்றால அப்படித்தான் கேட்பார். நீங்க கொரோனா கேங்க.
இல்ல
அதில் கும்பிடக்க இதே மாதிரி அதே மாதிரி சரியோ
சொல்லு சொல்லு, என்ன சொல்ற சொல்லு.
அதாவது
கேமரா இங்க இதை பார்த்து சொல்ல சொல்றா, சொல்லாத சொல்றா.
ஆனா நல்லா இருக்கு இந்த மலைகள், பச்சை பசையிலன்னு இருக்குது. அந்த
இப்ப போக போறேன் வீடியோ எடுக்கிற மேடம்.
இல்லை அது
மேலே இருக்கிற காடும் நல்லா இருக்கு.
முக்கியமான விஷயம், நான் சொன்னது எல்லாமே உண்மையாட்டு நம்பிட்டாங்கோ. ஆனா
இது எதுக்கு
அதெல்லாம் சீதை எந்த எனக்கு தெரியாது, சும்மா சொன்னா. எனக்கு அந்த ராமாயணத்துல சின்ன கதையில கொஞ்சம் தெரியுமன்றதால அதை வச்சு இவங்க நம்ப வைக்கிற காடா அப்படி சொன்னான்.
நான் அந்த உண்மை கதையே நம்பல, உண்ட கதையை நம்புறேன். உண்மையில நிறைய புனையப்பட்ட கதைகள் விடயங்கள் இருக்கு.
இப்ப என்னன்னு சொன்னா அந்த சொல்லுவாங்கல்ல, அந்த சாட்சி வந்து சில பேர் சொல்லலான்ற மாதிரி இவன் சொல்றல, நான் கணக்கெடுக்கிறாது
அதே மாதிரி அவர் சொல்றதை நான் கணக்கு. எழுத்தாளர்கள் எல்லாம் அறிவாளிகள் இல்லை.
போட்டு விடுறாரு. நீ தானே சொல்றாரு.
இப்போ உதாரணத்துக்கு எங்கண்ட கண்ணுக்கு முன்னாலேயே இவ்வளவு வரலாறுகள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கு.
உண்மை, அது புனையப்பட்ட கதை தான். சாப்பிட போறோம்.
ஓகே, சீதா எலிய கோயில் நினைக்கிற நாங்கள். இதுக்கு முன்னுக்கு நீங்கள் அந்த விஷயமெல்லாம் பார்த்துருப்பீங்க, கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து நாங்கள் அடுத்தது வந்து சாப்பிட்டுட்டு என்னோட ஐடியா வந்து ஹோட்டல் பிளைன்ஸ் போயிட்டு மினி வேர்ல்ட் அண்ட் வேர்ல்ட் அண்ட் நாங்கள் அந்த பேக்கர்ஸ் ஃபால்ஸ் அதை பார்க்குறதா என்னோட பிளான். வந்து இடைக்குள்ள வேற ஏதாவது இடங்கள் போகிறதா இருந்தா, ஏன்னு சொன்னா நாங்கள் அந்த இடத்துக்கு போறோம்னு சொன்னா நான் போய்க்கல அம்பவேல ரூட்டில் தான் போக போகிறோம்.
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு தகவலை கூட்டி வந்து எப்பயாவது ஒரு நாள் அம்மா கட்டு சொன்னியா அம்மா போன அம்மா
அம்பவேல ரூட்டால போயிட்டு திரும்பி வரைக்கும் ஒஹியோ ரூட்டால வர போகிறோம். அந்த ஒஹியோ ரூட்டால வர்றப்போ பின்னேரம் ஒரு 5 மணி 5:30க்கு வந்தா தான் எப்படி சொல்ற அந்த மிஸ்டா இருக்கட்டும் சரி, அந்த கூல் அது அவ்வளோ நல்லா இருக்கும்.
இவர் வந்து குளிர் அப்படின்றத சொல்லுவார். குளிர் எப்படி இருக்கும் உண்மையா சொல்லுங்க மனசாட்சி. என்னடா சொல்ற?
மத்தியான போனோம்னு சொன்னா சும்மா ரோடு மட்டும்தான் தெரியும்.
எங்களுக்கு 26 பாகேசியே குளிரும். ஆனா இங்க 11 12 பாகேசி.
அந்த புகைக்குள்ள எப்படி சொல்றதுன்னா சரஸ்வதி சபதம் படம் பாக்குற மாதிரி ஃபீல் இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஃபீல் கண்டிப்பா இருக்குன்னு நான் அதை காட்டுறேன் பாருங்க.
நான் பார்த்தேன், நான் ராத்திரி ஜனவரி எடுத்தேன்னா. அப்ப நீங்க வந்து சரத்தை மூடிக்கொண்டு படுத்திருந்தது எல்லாம் பார்த்துட்டேன்.
ஸோ நான் ஏற்கனவே ஒரு 3 தடவை போயிட்டேன்.
போறீங்க நீங்க?
பட் நான் போனது எல்லாமே அந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல்ல.
எந்த யாரோட வந்து நீங்க பஸ்ல?
அதனால என்னால அந்த ஒரு காணொலி கரெக்டா எடுக்க முடியல. இந்த முறை எடுக்கிற உலக முடிவு, சிறிய உலக முடிவு, பேக்கர்ஸ் ஃபால்ஸ் மூன்றையும் பாக்குறோம். இப்ப
இதை பாருங்க, இது சமோசா நல்லா இருக்கும். கோழி இறைச்சி
இது வந்து சிக்கன் சமோசா. சிக்கன் சமோசா நல்லா கிடந்தது. ஆனா இது விஷயம் என்னன்னா ஏற்கனவே ஒரு 4 நாளைக்கு முதல் செய்த மாதிரி கிடக்குது. நேற்று தான். ஆ நல்லா இருக்கும். இது லைட்டாக அடிமை ஆகிட்டோம். நேற்று நைட் வாங்கி சாப்பிட்டது. அந்த சமோசா ஒரு 5 அரைச்சிட்டு போனான்.
வேண்டி 4 மணி கொண்டு வராங்க எனக்கு இரவு சாப்பாடு.
நல்லா
நல்லா இருக்குமா? ஓ.
மக்களே, இப்படியே நாங்கள் நேராக ஹொடன் பிளைன்ஸ் தான் போக போகிறோம். அங்கே உலக முடிவாக இருக்கட்டும் சரி, சிறிய உலக முடிவாக இருக்கட்டும் சரி, பேக்கர்ஸ் ஃபால்ஸாக இருக்கட்டும் சரி, அழகான விஷயங்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல போகிற வழியிலேயே வந்து நுவரெலியாவின் பேய் வீடுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அடுத்த காணொலியில் அந்த வீடை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்க்கறத பார்ப்போம். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களுக்கு நான் நிமிஷம். நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய்.